Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி மட்டன் பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையில் வாங்குகிற மசாலாலாம் எதுவும் சேர்க்காம நம்ம வீட்லேயே உடனடியான ஒரு மசாலா ரெடி பண்ணி சேர்க்குறங்காட்டி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துடலாம். நீங்கள் நார்மல் அரிசியில் கூட செய்யலாங்க, அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நம்ம இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடை வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, நாலு கிராம்பு, சின்னதாக ஒரு ஜாவத்திரி சேர்த்துக்கோங்க, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ஒரு மராட்டி முக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலாவையும் சேர்த்துட்டு ஒரு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். புதினா இலை தாங்க அதிகமாக இருக்கணும், கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இப்போ இது நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினது இது கூடவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கிலோ மட்டன் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மட்டன்லேயும் தண்ணி விட்டு வரும், அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
நாலு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வேகலைன்னா திரும்ப கூட நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம அரிசியை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலந்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். ப்ரெஷர் இறங்குனாலும் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட்டான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.